இது ஒரு யூடியூப்காக உள்ள பதிவு. இந்த பாம்பன் பாலம் கப்பல் வரப்போகுது போல இருக்குது, அதுக்காக தூக்குறாங்க. ஒரு சைடில் நாலு பேருன்ட்டு சொல்லிட்டு எட்டு பேர், பாக்கி அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சைடில் பன்னெண்டு பேர் நின்று ஹாய் ஹாய் ஹாய்ன்ட்டு சொல்லி சவுண்டு கொடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட மேன் பவரை வச்சு இதை தூக்குறாங்க. ரொம்ப கஷ்டம் தூக்குறது, சும்மா லேசாக இல்லை. அந்த சைட்லேயும் அதே மாதிரி நிற்கிறாங்க, அதே மாதிரி கத்திக்கிட்டு அவங்களும் தூக்குறாங்க. ஃபுல் பவரை கொடுத்து தூக்குறாங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப கஷ்டமான வேலை தான். நம்ம வாழ்த்துவோம் பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்க பாடுபடுறாங்க, வாழ்த்துவோம். பார்க்கக்கூடியவங்களும் வாழ்த்துங்க இன்ஷா அல்லாஹ். இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த கடல் தண்ணி போகுது பாருங்கள், ஸ்பீடு சுமார் இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த தண்ணி போகுது. என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருக்குமே. ஆனால் இவ்வளவு தண்ணியும் ஸ்ரீலங்கா சைடில் வந்து தமிழ்நாட்டில் வந்து போகுது. அப்போ இந்த தமிழ்நாட்டில் ஏறும்போது இந்த தண்ணி கடல் உயரம் ஏன் ஏறுறதில்ல? இந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுது? பூமி அவ்வளோ தண்ணி உரியக்கூடிய சக்தி இருக்குதா? இப்படிங்கிற சில கொஸ்டினை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தெரிஞ்சவங்க யூடியூப்பில் கமாண்ட் எழுதுங்க. வாழ்த்துக்கள். எப்போதுமே பேட் கமாண்ட் சில பேர் எழுதுறாங்க. பேட் கமாண்டை நைஸாக நான் டெலிட் பண்ணிடுறது. இப்போ என்ன செய்கிறது, பேட் கமாண்ட் எழுதுறவங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் அன்வான்டாக வந்துட்டு படம் ப்ரொஃபைலாக வைக்காமல் வச்சுக்கிட்டு அதில் பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. அது எனக்கு பிடிக்கவும் இல்லை. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ரோட்டில் போகிற எல்லா நாய்க்கும் கல்லை விட்டு அடிக்க முடியாது, நம்மளை கடிக்க வர நாய்க்கு அடித்தா பரவாயில்ல, போகிற வர்றதெல்லாம் கல்லை விட்டுட்டு இருக்க முடியுமா போயான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்ம பேட் கமாண்டை டெலிட் பண்ணுவேன். நல்லதை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள்.